வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பட்டன் அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு தெரியும். ஸோ பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நாடு குடியரசு தினமாகி கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஸோ இந்த எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தில் இப்போ இந்தியா எந்த அளவுக்கு இருக்குது, அதே முதல் குடியரசு தினமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நம்மளுடைய நாடு எப்படி இருந்தது, ஸோ இந்த இரண்டு கம்பேரிஷன் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இந்தியா எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம குடியரசு தினம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் இப்போ கொண்டாட இருக்கிற நிலையில் நாடே வந்து விழாக்கோலம் பூண்டுகிட்டு இருக்கு. குடியரசுத் தலைவர் அவர்கள் வந்து கொடி அணி கொடி ஏற்றி வைத்து அப்புறம் இராணுவ அணிவகுப்பு எல்லாத்தையுமே பார்வையிடுவார் அன்றைய தினத்தில். ஸோ இதில் வந்து சிறப்பு விருந்தினர்கள்லாம் வருவாங்க. சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா தான் இது. உலகத்திலேயே மிக நீண்ட ஒரு பெரிய ஒரு ஜனநாயக நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயக நாளை தான் நம்ம வந்து கொண்டாட இருக்கிறோம். ஸோ இந்த ஜனநாயகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாகியிருக்கு. ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்கும் இடையில இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தோன்னா மக்கள் தொகையிலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உடைய மக்கள் தொகை எவ்வளவோ அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகையை நம்ம வந்து அடைஞ்சிருந்தோம். இப்போ நம்மளுடைய மக்கள் தொகை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி நாற்பத்தி மூணு கோடி. நம்ம வந்து இப்போ உலகத்திலேயே முதல் இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்க, இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நம்மளுடைய கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே நம்ம இன்க்ரீஸ் ஆயிருச்சு. நூற்றி எட்டு கோடி மக்கள் தொகை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய கல்வி அறிவு, மக்கள் தொகைக்கு அடுத்து நம்மளுடைய கல்வி அறிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம். நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்மளுடைய கல்வி அறிவு பார்த்தோன்னா பதினெட்டு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் இருந்தது. இன்னைக்கு கல்வி அறிவு அப்படின்னு பார்த்தோன்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது மருத்துவத்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட நோய்கள், ஏகப்பட்ட சவால்கள் நிறைந்த அந்த காலகட்டம். ஒரு தொழில் இல்லை, ஒரு தொழில்நுட்பம் கிடையாது, எல்லாமே வந்து புதுசாக இருந்த காலகட்டம். நம்ம சுதந்திரம் அடைந்த ஒரு மூன்று ஆண்டுகள் தான், எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டம் அது. ஆனால் இப்போ பார்த்தோன்னா நம்ம நாட்டில் போலியோ அப்படிங்கிற ஒரு ஒரு நோய், இளம்பிள்ளை வாதம் அப்படிங்கிற ஒரு நோய் இல்லாமல் நம்ம மாற்றிருக்கோம். ஐந்து வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து போலியோ தடுப்பு மருந்து, சொட்டு மருந்து வருடத்திற்கு இரண்டு முறை வந்து கொடுக்கப்பட்டு அது சரி செய்யப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் வந்து சாரி இந்தியாவில் வந்து இந்த போலியோ அட்டாக் அப்படிங்கிறது இப்போ இல்லாமல் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு மருத்துவத்துறையில். அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா வறுமை அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பவர்ட்டி. வறுமையில் நம்ம சுதந்திரம் அடையும் போது நூற்றுக்கு நாற்பத்தி அஞ்சு பேர், அதாவது நாற்பத்தி ஐந்து சதவீத மக்கள் வறுமையில் இருந்தாங்க. அதாவது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்று அடிப்படை வசதிகளும் இல்லாத மக்களுடைய எண்ணிக்கை நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு பேர், நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து வறுமையில் இருந்தாங்க. ஆனால் இன்று பார்த்தோன்னா பதினாலு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீதம் பேர் தான் வந்து வறுமையில் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தோன்னா கிராமப்புறங்களில் பார்த்தோன்னா பத்தொம்போது சதவீதம் பேர் இருக்காங்க. நகர்ப்புறங்களில் வந்து ஐந்து சதவீதம் பேர் வந்து இன்னமும் வறுமையில் இருக்கிறாங்க. மொத்தத்துக்கு நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்த்தோன்னா பதினாலு சதவீதம் பேர் வறுமையில் இன்னமும் இந்தியாவில் இருக்கிறாங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய வருமானம். தேசிய வருமானம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வருமானம் அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு கோடி நம்மளுடைய தேசிய வருமானமா இருந்தது. இன்னைக்கு நம்ம நாட்டுடைய தேசிய வருமானம் அப்படின்னு பார்த்தோன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியா மாறி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஜிடிபி லெவல், நம்மளுடைய உள்நாட்டு உற்பத்தியோட லெவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கும் இப்பயும் நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் இந்த சர்வே எடுக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பார்த்தோம்னா நம்மளுடைய ஜிடிபி லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ மூணு பில்லியன் டாலரா இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்குப்படி பார்த்தோன்னா மூணு புள்ளி ஏழு மூணு ட்ரில்லியன் டாலரா மாறி இருக்கு. பில்லியன் டாலரா இருந்தது, அதாவது முப்பத்தி ஏழு பில்லியன் டாலரா இருந்தது. இன்னைக்கு வந்து மூணு புள்ளி ஏழு மூணு ட்ரில்லியன் டாலரா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நம்ம வந்து எயித்து பிளேஸ்ல இருந்தோம். எக்கனாமிக் லெவல்ல, பொருளாதாரத்துல ஜிடிபி லெவல்ல பார்த்தோன்னா எயித்து பிளேஸா இருந்தோம். இன்னைக்கு நம்ம எக்கனாமிக் லெவல்ல பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். பொருளாதார வளர்ச்சியில நம்ம வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கிறோம். அடுத்தது தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா அப்ப தொழில் எதுவுமே கிடையாது. முதல் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் ஐம்பத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க.
ஐம்பத்தி ஒண்ணுலேருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் முழுவதுமாக விவசாயத்துக்கு தான், வேளாண்மை பொருட்களுக்கு தான் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் வந்து ஒதுக்கப்படுது நிதிகள் எல்லாமே. அடுத்தது இரண்டாவது ஐந்தா ஐந்தாண்டு திட்டத்துல தான் தொழில் நிறுவனங்களுக்கு வந்து ஒதுக்கப்படுது. தொழில் நிறுவனங்கள் அதுக்கப்புறம் தான் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு தொழில் அப்படிங்கிறது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய தொழில் பார்த்தோன்னா ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம சுதந்திரம் அடையும் போது நம்மளுடைய வேளாண்மையில பார்த்தோன்னா நூற்றுக்கு ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வேளாண்மை சார்ந்தே இருந்தது. இன்னைக்கு சற்று குறைந்திருந்தாலும் நம்மளும் இப்பயும் வேளாண்மை சார்ந்துதான் நம்மளுடைய நாடு இயங்கிக் கொண்டு இருக்குது. அடுத்தது இராணுவத்துல அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நாற்பத்தி மூணாயிரம் படை வீரர்கள் இருந்தாங்க. மொத்த இராணுவத்துல ஆக்டிவ் பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி மூணாயிரம் படை வீரர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அதே இராணுவத்துல அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழு வீரர்கள் வந்து ரெடியா இருக்கக்கூடிய படை வீரர்களோட எண்ணிக்கை பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழு வீரர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்மளுடைய நாட்டுடைய திருமண வயது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் பதினெட்டு, அதாவது பெண்ணுக்கு வந்து பதினெட்டு இருக்கணும், ஆணுக்கு வந்து இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து இருந்தது. ஆனால் அப்போயெல்லாம் பார்த்தோன்னா அந்த இளம் பெண் திருமணம் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். பெண் வந்து பன்னிரெண்டு வயசு பதிமூணு வயசு அவங்களுடைய அந்த பருவம் அடைந்த உடனே வந்து திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய பழக்கம் அது நீண்ட நாளாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து உடைச்சி இப்போ வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. அந்த வயதை வந்து ஏற்றிருக்காங்க. இப்போ பார்த்தோன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்த்தோன்னா இருபத்தோரு வயதுக்கு மேலே தான் வந்து திருமணம் செய்யணும், இருபத்தொன்னுக்கு மேலே தான் திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சட்டமே வந்து வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா நம்ம நாட்டுடைய தொகுதிகள் மாநிலங்களவையாக இருக்கட்டும், மக்களவையாக இருக்கட்டும், சட்டமன்ற தொகுதிகளாக இருக்கட்டும், அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். முதல் முதல்ல பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நம்ம வந்து குடியரசு தினமாக நம்ம கொண்டாடப்படுறோம். கொண்டாடப்பட்ட உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல முதன் முதல்ல நம்ம என்ன பண்றோம்னா தேர்தலை சந்திக்கிறோம். அப்போ வந்து தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு கட்சிகளுக்கு இடையே தான் வந்து முதல் முதல்ல வந்து இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க, பொது தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்படி ஃபர்ஸ்ட் ஒன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல கணக்குப்படி பார்த்தோன்னா மக்களவை தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா நானூத்தி எண்பத்தி ஒன்பது இருந்திருக்கு. நம்மளுடைய நாட்டில் வந்து பார்த்தோன்னா நானூத்தி எண்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருந்திருக்கு. அதாவது லோக்சபாவோட எம்பி சீட்டோட எண்ணிக்கை பார்த்தோன்னா ஃபோர் எயிட்டி நைன், நானூத்தி எண்பத்தி ஒன்பது. மக்கள் ஓட்டு போடுறவங்களோட மக்களோட எண்ணிக்கை பார்த்தோன்னா பதினேழு புள்ளி மூணு கோடி மக்கள் இருந்திருக்காங்க அப்போ ஓட்டு போடக்கூடியவங்க. அதே மாநிலங்களவை அப்படின்னு பார்த்தோன்னா இருநூத்தி முப்பது இருந்திருக்கு அந்த டைம்ல. இப்ப மக்களவை தொகுதி அப்ப வந்து நானூத்தி எண்பத்தி ஒன்பது, இப்ப எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிகள் இன்னைக்கு இருக்கு. அதாவது எம்பி, அதாவது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன் இப்போ வரக்கூடிய எலெக்ஷன். அடுத்தது மாநிலங்களவை மாநிலங்களவையில பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பது இருக்கு இப்ப, முன்ன இருநூத்தி முப்பது இருந்திருக்கு.
ஓட்டு போடக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தோன்னா பதினேழு புள்ளி மூணு கோடி பேர் அப்போ இருந்திருக்காங்க. இப்போ எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூற்றி ஒரு கோடி ஏ இருபது லட்சம் பேர் வந்து இன்னைக்கு ஓட்டு போடக்கூடியவங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்குப்படி பார்த்தோன்னா தொண்ணூத்தோரு கோடி பேர் வந்து ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாக்காளர்களோட எண்ணிக்கை இந்தியாவில் இருக்குது. அடுத்தது சட்டமன்ற தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா அப்போ வந்து மாநிலங்கள் வந்து பிரிக்கப்படலை, மாநிலங்களுக்குள்ள பிரச்சனைகள், அதே மாதிரி தனித்தனி தேசங்களாக இருந்தது, அதெல்லாம் ஒன்றிணைச்சு அந்த மாதிரி இருந்ததுனால நம்மளுக்கு சரியாக அதான தக தரவுகள் வந்து கிடைக்கப்படலை. ஸோ இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் சேர்த்து மொத்த சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு எம்எல்ஏ சீட்ஸ் இருக்குது. அதாவது எம்எல்ஏ தொகுதிகள் வந்து இந்தியா முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு தொகுதிகள் உள்ளது. அடுத்தது அணு ஆயுதம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முதன் முதல்ல வந்து பரிசோதனை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஐந்து பரிசோதனைகள் செய்யப்பட்டது. அணு ஆயுதங்கள் அப்படிங்கிறது வளர்ச்சி அடைஞ்சது. ஸோ இது மட்டும் கிடையாது, இண்டஸ்ட்ரியலாக இருக்கட்டும், அடுத்தது மெடிக்கலாக இருக்கட்டும், அடுத்தது அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், மிலிட்ரி ஃபோர்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸும் நம்ம வந்து எவ்வளவோ லெவலில் நம்ம டாப் லெவலில் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும் போது நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் முன்னேறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலும் இந்த எழுபத்தஞ்சு வருஷத்தில் நம்ம மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட உலகத்திலேயே டாப் மோஸ்ட் பாப்புலேஷன் கண்ட்ரியில் இந்த அளவுக்கு க்ரோத் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் இதை இதுக்கு ஈக்குவலான ஒரு சைனாவும் வந்து அதுவும் பாப்புலேஷன் கண்ட்ரி தான். ஆனால் இதை விட அவங்க வந்து நம்மளை விட மூணு மடங்கு நாலு மடங்கு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்க இருக்கிறாங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய வளர்ச்சி அப்பையோட கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து குளோபல் மயம், அதாவது உலகமயமாதலுக்கு மாறணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய க்ரோத் லெவல், பல வெளிநாட்டு இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாமே வந்து இந்தியாக்குள்ளார வர ஆரம்பிச்சது. நம்மளுடைய எக்கனாமிக் லெவல், நம்மளுடைய அதுக்கடுத்த ட்ரேடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சு இப்போ நம்ம வந்து ஒரு ஃபிஃப்த்து பிளேஸில் வந்து நம்மளுடைய ட்ரேடு வந்து வேர்ல்டு லெவலில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா, ஸோ அந்த நைன்டீன் நைன்டி ஒனில் எடுத்து அந்த குளோபலைசேஷன் தான் நம்ம முக்கியமான காரணம்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது இன்னும் போகக்கூடிய காலங்களில் ஃபிஃப்த்து பிளேஸுங்கிறது இன்னும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸில் பார்த்தோன்னா தேர்ட் பிளேஸ்க்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுடைய லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது வந்து நம்மளுடைய நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை விட முக்கியமான விஷயம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய மேன் பவர், மனிதனோட மனித வளம், அதை தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த மனித வளத்தை பயன்படுத்தி இன்னும் நம்மளுடைய நாட்டை வந்து மேம்படுத்துறதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறு கான்ட்ரிபியூஷனை நம்ம நாட்டுக்காக செய்யணும். நம்ம மேலை நாடுகளுக்கு போய் நம்மளுடைய தேவைக்காக உழைத்தாலும் அந்த உழைத்ததன் மூலமாக நம்மளுடைய இங்கே ஏதாவது நம்மளுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதோ ஒன்று நம்ம நாட்டுடைய வளர்ச்சிக்காக நம்ம செய்யலாம். உலகத்தில் எவ்வளவோ நாடுகள் வந்து ரொம்ப இன்னும் வறுமையின் பிடியில் இருக்குது. இன்னமும் வந்து ஒரு ஒரு அடக்குமுறை, ஒரு ரொம்ப ஒரு வ வயலன்ஸாக இருக்கக்கூடிய நாடுகள் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு இவ்வளோ சுதந்திரம், இவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து நம்ம இருக்கிறதே நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்மளுக்கு பிடிக்காம ஒரு சில தலைவர்கள் பண்ணக்கூடியதை வந்து நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டு இப்படி இருந்தாலும் இந்த நாடு நம்மளுக்கு எவ்வளவோ சலுகைகளை நம்மளுக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த நாட்டுக்காக நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ப்ளஸ்ஸை நம்ம நம்மளால முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷனை நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம குடியரசு தினம் அன்றைக்கும் இன்றைக்கும் என்ற தொகுப்பில் வந்து இரண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்தியா எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நன்றி, வணக்கம்.